வணக்கம். Aanmeega Alai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வெள்ளிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம லலிதா சகஸ்ரநாமாவளியுடைய விளக்கங்களை காட்சி மூலமா புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். இதுவரைக்கும் நம்ம 18 நாமாவளிக்கான விளக்கங்களை காட்சி ரூபமா பார்த்தோம். இன்னைக்கு நம்ம 19வது நாமாவளி பார்க்க போறோம். போன வாரம் என்ன பார்த்தோங்கிறத ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு அடுத்த நாமாவளிக்கு விளக்கத்துக்கு போறதை நம்ம ஒரு வழக்கமா வச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி போன வாரம் நம்ம பார்த்தது வக்ரலக்ஷ்மி பரிவாக சலன் மீனாப லோச்சனா அப்படிங்கிற நாமாவளி மீனாட்சி அம்பாளுக்கு தான் நம்ம பூஜை பண்ணியிருந்தோம். அம்பாளுடைய கண்கள் எப்படி இருக்குங்கிற வர்ணனை தான், அது தொடர்பான காட்சிகளை தான் நான் வந்து நிர்விக்னலட்சுமி பூஜை ரூம்ல ஏற்பாடுகள் பண்ணி அதை வந்து நீங்க பார்த்து அந்த விளக்கத்தை நல்லாவே உள்வாங்கி புரிஞ்சிட்டு இருப்பீங்க. இது ஒரு சின்ன முன்னோட்டமா நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம 19வது நாமாவளிக்கான விளக்கத்தை பார்க்க போறோம். நவ சம்பக புஷ்பாப நாசாதண்ட விராஜிதா, இதுதான் வந்து 19வது நாமாவளி. மீண்டும் ஒரு முறை நான் சொல்றேன், நவச்சம்பக புஷ்பாப நாசாதண்ட விராஜிதா. இந்த நாமாவளிக்கு விளக்கத்தை ரொம்ப எளிமையா உங்களுக்கு நான் சொல்லணும்னு விரும்புறேன். அதற்காக நான் வந்து இங்க செண்பக மலர்களை எடுத்து வச்சிருக்கேன். பூஜை ரூம்ல அம்பாளுக்கும் இன்னைக்கு நான் செண்பக மலர்கள் சாத்தி வழிபாட்டுக்காக ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். இங்க உதிரை பூக்களா சில பூக்களை வச்சிருக்கேன். இந்த செண்பக மலரை பாருங்க, எப்படி இதனுடைய தோற்றம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாருங்க. இதை அப்படி நான் கவுத்து வைக்கிறேன். இப்போ இந்த அமைப்பை எதனோடு ஒப்பிடுறாங்க நம்முடைய பெரியவர்கள் அப்படின்னு பார்த்தா, இப்படி வெர்டிக்கலா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தோற்றத்துல இருக்கக்கூடிய செண்பக மலரை அம்பாளினுடைய திருமுகத்துல இருக்கக்கூடிய நாசின்னு சொல்லக்கூடிய மூக்கு பாகம் அதனோடு கம்பேர் பண்றாங்க. எவ்வளவு அழகான ஒரு கற்பனை, ஒரு உவமை அப்படின்லாம் சொல்லி நினைச்சு பார்த்தா நமக்கு ரொம்பவே ஆச்சரியம் ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம எவ்வளவோ பொருட்களை இந்த உலகம் பூரா பாக்குறோம். இந்த பொருள் அம்பாளுடைய இந்த அமைப்புக்கு பொருத்தமா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஆன்மீகத்துல திளைச்சு போனவங்களால மட்டும்தான் இப்படி ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ண முடியும். இப்ப இந்த செண்பக மலர்கள் அப்படிங்கிறது அம்பாளுக்கு மிக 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 விசேஷமான மலர்கள். அபிராமி பட்டர் தன்னுடைய அபிராமி அந்தாதியில என்ன சொல்றாருன்னா, தாரமற்கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை அப்படின்ற வரி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ செண்பக மாலை அம்பாளுக்கு மிக மிக விசேஷமானது, ரொம்ப பிடித்தமான ஒரு பூ செண்பக பூங்கிறது. இப்ப இந்த செண்பக பூ வடிவத்துலதான் அம்பாளினுடைய நாசின்னு சொல்லக்கூடிய மூக்கு பாகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மூக்கு பாகத்தினுடைய பலன்கள் என்ன, நம்ம எதுக்கு பயன்படுத்துறோம் அந்த மூக்கு அப்படிங்கிற இந்த பாகம் சுவாசத்துக்கு மிக மிக முக்கியமான ஒரு உறுப்பு. வாயாலேயே சுவாசம் பண்ணலாம், ஆனா அது வந்து ஆபத்து காலத்துல அபாய காலத்துல மட்டும்தான் நம்ம வாயால மூச்சு விடுவோம். வாயால மூச்சு விடுறதுங்கிறது உண்மையிலே பண்ணக்கூடாத ஒரு விஷயம்னு சொல்லி நமக்கு பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ மூக்கு துவாரத்தினாலதான் இன்ஹேல் எக்ஸேல்னு நம்ம பண்ணணும்னு சொல்லுவோம். அப்ப இந்த மூக்கு பாகம் எப்படி இருக்கு அப்படின்னா, செண்பக மலர்கள் அன்னைக்கு பூத்த மலர், ரொம்ப நாள் ஆன வாடிய மலர்கள் கிடையாது. இங்க பாத்தீங்கன்னா சில மலர்கள் பாத்தீங்கன்னா இப்படி விரிஞ்சு இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி 2 நாள் முன்னாடி, எங்களுக்கு கோயம்பேடுல கொஞ்சம் டிலேவா தான் வரும். ஸோ அன்னன்னைக்கு ஃப்ரெஷ் மலர் கிடைக்காது. அப்படி இது விரிஞ்சு இருக்கிற இந்த மலரை அவங்க ஒப்பிடல, அந்த மொட்டு மாதிரி அன்னைக்கு காலையில மலர போற கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு மலரோட அந்த நாசி பாகத்தை ஒப்பிடுறாங்க. அப்ப மூக்கு சுவாசத்துக்கு மட்டும்தான் பயன்படுதான்னா மனத்தை பெறுவதற்காகவும் நறுமணங்களை சுவாசிக்கிறதுக்கும் இந்த மூக்கு தான் ஒரு உபயோகமான ஒரு உறுப்பாக இருக்கு. மூக்கு மூலமா தான் எந்த பொருளுக்கு எந்த வாசனைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்படி அது நல்ல மனமாக இருக்கலாம், துர்நாற்றமாக இருக்கலாம், what ever it is, அது மூக்கு மூலமாகத்தான் நமக்கு உள்ளுக்குள்ள கடத்தப்படுது. அந்த செய்தி வந்து மூளையை எட்டி நம்ம பிரிச்சு பார்க்கிறோம். இதுதான் இந்த பொருளினுடைய மனம் அப்படின்னு பிரிச்சு பார்க்கிறோம். அம்பாளினுடைய மூக்க செண்பக மலர் அன்னைக்கு பூத்த புதிதாக மலர்ந்த செண்பக மலரோடு ஒப்பிடுறாங்க. அது முழுமையா அப்படி விரிஞ்சு மலர்ந்துராது, லைட்டா அது பட்டும் படாம விரிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மலரோடு ஒப்பிடுறாங்க. அதாவது மூக்கு பாகத்தோடைய தண்டு இந்த பக்கம் அப்படி வந்து இப்படி விரிஞ்ச மாதிரி வருது இல்லையா, அது லைட்டா தான் விரிஞ்சிருக்கும், பேன்னு விரிஞ்சு இல்லாம இருக்கும். இப்போ நம்ம பொதுவா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மூக்கினுடைய அமைப்பை வச்சே இவங்க எந்த நாட்டுக்காரர்கள்னு கூட நம்ம அடையாளம் கண்டுபிடிப்போம். முகத்துல மூக்கினுடைய அமைப்பு சப்பையா இருக்கா, நீளமா இருக்கா, ஷார்ப்பா இருக்கா, இவங்களுக்கு மூக்கு ரொம்ப ஷார்ப்பா இருக்கு, ரொம்ப அழகான நாசி இருக்கு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி மூக்கை வந்து அப்படி வர்ணிச்சு கவிஞர்கள் சொல்றது மட்டும் இல்ல, ஒரு பெண்ணுடைய முகத்துல மூக்கு எவ்வளவு ஒரு பிரதான இடத்தை பிடிக்குது, அந்த மூக்குல அணிவிக்கக்கூடிய மூக்குத்திக்கு எவ்வளவு ஒரு ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வர்ணனையில நம்ம பார்த்திருப்போம். அப்ப நம்மளுடைய முகத்துக்கே, பெண்களுடைய முகத்துக்கே அந்த மூக்குக்கு இவ்வளவு விஷயங்கள் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சாமுத்திரிகா லட்சணத்துல மூக்கினுடைய அமைப்பை பொறுத்து அவங்களுடைய கேரக்டர் எல்லாம் பத்தி கூட சொல்லுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் அதுல சொல்ற மக்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது.
நிறைய விஷயங்கள் மூக்கு தொடர்பாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப அம்பாளினுடைய நாசி அப்படிங்கிறதுடைய அழகை வர்ணிக்கிற விதமா தான் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்னும் நம்ம மூக்குத்தி அப்படிங்கிற பாகத்துக்கு போகல, அது அடுத்த நாமாவளியில தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு மூக்கினுடைய அழகு மட்டும், அம்பாளுடைய மூக்குல அணிவிக்கக்கூடிய அணிகலன்கள்ங்கிறத ஒரு தொகுப்பா நம்ம அடுத்த நாமாவளியில தான் அதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நாசியினுடைய அழகு எப்பேற்பட்டதா இருக்குன்னா புதிதாக அன்று மலர்ந்த செண்பக பூவோடு ஒப்பிடுறாங்க. இப்ப நம்ம அந்த நாமாவளிய பார்க்கலாம். நவ சம்பக புஷ்பாப நாசாதண்ட விராஜிதா. இப்ப நவ சம்பக, நவ அப்படின்னா 9 அப்படின்னு எடுத்துக்க கூடாது. நவக்கோள்கள், நவ கிரகங்கள் அப்படின்னு 9ங்கிறது ஒரு பொருள். ஒரு ஒரு சொல்லுக்குமே தமிழ்ல நிறைய பொருள் உண்டு. நவங்கிறது நியூ அப்படிங்கிறத குறிக்கும், புதிதாக அப்படின்னு குறிக்கும். இந்த இடத்துல இந்த புதிதுன்ற சொல்லதான் நம்ம எடுத்துக்கணும். புதிதாக மலர்ந்த சம்பக அப்படிங்கிறது செண்பக மலர்களை குறிக்குது. நாசாதண்ட அப்படின்னா மூக்குல இருக்கக்கூடிய நடுத்தண்டு, இந்த பாகம், இந்த பாகத்தினுடைய அமைப்பு அப்படிங்கிறதுடைய அழகை விவரிக்கிற வகையில நாசாதண்ட விராஜிதா. அந்த நாசாதண்டம் அப்படிங்கிறது மூக்கினுடைய இந்த தண்டு பாகம் செண்பக மலர் அன்று மலர்ந்த மலருக்கு ஒப்பாக சொல்லப்படுது அப்படிங்கிறது தான் இந்த நாமாவளிக்கான விளக்கம். இந்த நாமாவளிய நம்ம நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல எந்த அம்பாளை கொண்டு அலங்காரம் பண்ணி நம்ம காட்ட போறோம் அப்படிங்கிறத ஒரு ஒன்லைன் நான் சொல்ல விரும்புறேன். மூக்கு மூக்குத்தி அப்படின்னாலே இரண்டு தெய்வங்கள் நம்ம மனசுல நினைவுக்கு வரணும். ஒண்ணு கன்னியாகுமரி அம்மன். கன்னியாகுமரி அம்மனுடைய மூக்குத்தியினுடைய பிரகாசத்தை வச்சுதான் அந்த கன்னியாகுமரி கடற்கரையில அந்த படகுகள், கப்பல் இதெல்லாம் அந்த காலத்துல அந்த மூக்குத்தியினுடைய வெளிச்சம் தான் அப்போ ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்முடைய மூத்தவர்கள் முன்னோர்கள்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப மூக்கு அழகு, மூக்கினுடைய அந்த மூக்குத்தி அழகு அப்படின்னா நமக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது கன்னியாகுமரி அம்மன். அப்போ அவங்கள இன்னைக்கு நம்ம வச்சு பூஜை பண்ண போறோமான்னு கேட்டா அவங்கள நம்ம அடுத்த வாரம் தான் சந்திக்க போறோம். அவங்கள வணங்குறதுக்கு இன்னும் ஒரு வாரம் நம்ம காத்திருக்கணும். இன்னைக்கு நம்ம வழிபடக்கூடிய அம்பாள் நாகை நீலாயதாட்சி அம்மன். எப்படி கன்னியாகுமரி அம்மனுக்கு மூக்குத்தி வெளிச்சத்துல படகுகள்லாம் கரையை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு கரை ஒதுங்கும் அப்படின்னு சொல்றாங்களோ, அதே மாதிரிதான் நாகப்பட்டினத்துல நீலாயதாட்சி அம்மனுக்கும் மூக்குத்தியினுடைய பிரகாசம் அந்த பகுதியில கடல் அலைகள்ல பிரதிபலிச்சு கடற்கரையோரமா பயணம் செய்யக்கூடிய படகுகளுக்கெல்லாம் அது ஒரு வழிகாட்டியா இருந்திருக்கு அப்படின்னு நாகப்பட்டினத்துல வாழக்கூடிய மக்கள் எல்லாரும் சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால என்னுடைய பிறந்த ஊராகிய நாகப்பட்டினம் நீலாயதாட்சி அம்மனை தான் இன்னைக்கு நம்ம வழிபாட்டுல அவங்களுடைய நாசியினுடைய அழகை தான் நம்ம பார்த்து ரசிக்க போறோம். வாங்க, நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய பூஜை அறைக்கு போய் நம்ம அந்த பூஜையை கண்டுகளிக்கலாம். இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலா என்னுடைய இரண்டு மகள்கள் பூஜை பண்ண போறாங்க. அவங்களுடைய பூஜை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அவள் அருளாலே அவள் தாள் வணங்கி இன்னைக்கு லலிதா சஹஸ்ரநாமாவளி அம்பாளினுடைய நாசியின் அழகை சொல்லக்கூடிய நாமாவளியாக இருக்குது. அப்போது அம்பாளுடைய மூக்கு அப்படிங்கும்போது இந்த மூக்கில் புல்லக்கு, அந்த மூக்குத்தி, அந்த வளையம் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் காட்டுற மாதிரி அழகாக சஞ்சய் இன்னைக்கு வரைஞ்சி கொடுத்துருக்கான். அவன் யதார்த்தமாக வீட்டுக்கு வந்தான். சூப்பராக வரையக்கூடியவன். பேப்பரில் வரைஞ்சான்னா அட்டகாசமாக வரைஞ்சி அம்பாளுடைய முகங்கள்லாம் சூப்பராக பெயிண்டிங்ஸ் பண்ணிகிட்ருக்கான். அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வந்ததுனால அவனை விட்டு அழகாக வரைய சொல்லிட்டேன். பேப்பரில் சூப்பராக வரைகிறவனுக்கு கோலமாவை கொடுத்து வரைய சொல்லியாச்சு. ஸோ அம்பாளுடைய மூக்குத்தி இங்கே ஒரு மாங்காய் மூக்குத்தி மாதிரி போட்டுட்ருக்காங்க. புல்லக்கு அழகாக கற்கள் பதிக்கப்பட்ட புல்லக்கு இந்த பக்கமும் அந்த வளையம் மாதிரி போட்டுட்ருக்காங்க. செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். செவ்வாழை பழங்கள் இன்னைக்கு நைவேத்தியம். பிள்ளையார் ஏன் இப்படி திரும்பிட்டு இருக்காரு? திருப்பி வைப்போமா? ஓகே. பிள்ளையார் பூஜைக்காக அவருக்கு வெள்ளை அரளி சாத்தி வச்சுருக்கேன். இனிமே தான் பூஜை பண்ணணும். மகாமேருவுக்கு குங்கும அர்ச்சனைக்கு குங்குமம் எடுத்து வச்சு மகாமேருவும் தயார் நிலையில் வச்சுருக்கேன். கொடி சம்பங்கி மலர்கள் கட்டி போட்டிருக்கு. அடுத்தது வெள்ளை அரளி, சிவப்பரளி. இன்னைக்கான முக்கியமான மலர் அப்படின்னா செண்பக மலர், அதை மாலையாக போட்டிருக்கு. எங்கூர் அம்பாள் பாருங்க, நீலாயதாட்சி. எவ்வளோ அழகான முகத்தில் அவங்களுடைய நாசியினுடைய அழகை மட்டும் நல்லா கூர்ந்து கவனிங்க. அப்போது அந்த செண்பக மலரை அப்படியே வச்ச மாதிரி அவங்களுடைய நாசியினுடைய அமைப்பை கற்பனை பண்ணிக்கோங்க. மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, நாகை நீலாயதாட்சி, திருவாரூர் கமலாயதாட்சி அப்படின்னு 5 பேரும் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நாகை நீலாயதாட்சி கன்னி சுரூபமாக இருக்கக்கூடிய அம்பிகை, கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய அம்பிகை, அவங்களுக்கு இந்த மாதிரி அலங்காரம் எல்லாம் பண்ணியிருக்கு. ஸோ சூப்பராக செண்பக மாலை கட்டி போட்டு இன்றைக்கி வழிபாடு பண்ண போகிறோம். அன்னப்பறவை விளக்குகள் ரெண்டு பக்கமும் ஜோடி விளக்குகளாக ஏற்றி வச்சிருக்கு.
இப்போ பூஜையை பார்க்கலாம். தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சீத கலப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசைபாட பொன்னறிஞானும் பூந்துயிலாடை மன்னமருகில் வளர்ந்தலகரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழமுகம் விலங்கு சிந்தூரம் அஞ்சுகரமும் அங்குசபாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாளிருபயமும். ஓம் விநாயகாய நமக. ஓம் விக்னராஜாய நமக. ஓம் கௌரி புத்ராய நமக. ஓம் கணேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ காலகண்டியை நமக. ஓம் திரிபுராயை நமக. ஓம் பாலாயை நமக. ஓம் மாயாயை நமக. ஓம் திரிபுர சுந்தரியை நமக. ஓம் சுந்தரியை நமக. ஓம் சௌபாகியவத்யை நமக. ஓம் கிளீங்காரியை நமக. ஓம் சர்வமங்களாயை நமக. ஓம் ஐங்காரியை நமக. ஓம் ஸ்கந்த ஜனன்யை நமக. ஓம் பராயை நமக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சூப்பரா இருங்கடா. எல்லா ஐஸ்வர்யமும் வீட்டில் நிறைஞ்சிருக்கணும்ட்டு ப்ரே பண்றேன். திஷாவுக்கு பெண் குழந்தையும் பிறக்கணும். ஓகே, ஓகேடா.